Legal research methodology paper presentation on abinitio consent versus prognosis of consent. Prognosis of consent. Consent இசைவு அப்படின்றத தவறுதலாக பயன்படுத்திட்டு நிறைய பேங்குகள், வங்கிகள், சமூக வலைத்தளங்களில் கூட ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் எதனாலும் நம்ம அக்ரி அக்ரின்னு கொடுத்துறோம். பொதுவாக பாதிக்கப்பட்டவங்க இந்த மாதிரி சொன்னோம்னா ரூல் ஆஃப் லாவில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கேவியட் எம்டார், வாங்குபவனை விழித்திருக்கணும், ignorance of law is not excusable, ஒருத்தருக்கு சட்டம் தெரியாதுன்றதை அது வந்து எக்ஸ்கியூஸ் பண்ண முடியாது, மன்னிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. பட் ரூல் ஆஃப் லான்றது வந்து சிட்டிசன்ஸை எப்படி இக்னோரன்ஸ் பொருந்தாதோ அதே மாதிரி ரூல் ஆஃப் லா வந்து அதோட ஆரிஜின், அது தோற்றுவாயில் இருக்கிறவங்களுக்கும் பொருந்தும் தானே. ஒரு பொருளையோ சேவையையோ வழங்கக்கூடியவர்களும் அந்த ரூல் ஆஃப் லாக்கு சரியாக அபைடு கட்டுப்பட்டவங்க தான். அப்படி இருக்கும்போது இன்டர்நேஷ்னல் லெவலில் நாம் இப்போது எல்பிஜின்னு சொல்லக்கூடிய லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் வந்ததுக்கப்புறம் 90களுக்கு அப்புறம், 1990களுக்கு அப்புறம் இப்போ விஞ்ஞான ரீதியாக அதிக அளவில் நம்ம வந்து வளர்ந்திருப்பதன் மூலமாக அதிகமாக நம்ம பார்க்குற வழக்குகள் இன்டர்நேஷ்னல் லா அளவில் எல்லா நாடுகளையும் சர்வதேச அளவுலையும் இந்த கன்சென்ட்ன்ற இசைவுன்ற ஒரு வார்த்தையில் நெக்லிஜென்ஸ் நடக்கலாம், கவனக்குறைவு ஏற்படுத்தலாம். உதாரணத்துக்கு ஹாஸ்பிட்டல் சர்ஜன், அங்கே நெக்லிஜென்ஸ் கவனக்குறைவு ஏற்படலாம். சட்டம், அதில் நெக்லிஜென்ஸ் ஏற்படலாம். பொருள்கள் விற்பனை, அதில் தரம் பாதிக்கப்படலாம். சர்வீசஸ், பிபிஓ செக்டார் மட்டும் இல்லை, IT field மட்டும் இல்லை, நாலேஜ் ப்ராசஸிங், அவுட் சோர்சிங்னு சொல்லக்கூடிய அறிவு சார்ந்த அத்தனை துறைகளிலுமே அங்கே ஒரு கார்போரியல் அறிவு சார்ந்த விஷயம் சேவையாக வழங்கப்படுதுன்னா சேவை பெறுபவருக்கு என்ன இக்னோரன்சி ஆஃப் லா not எக்ஸ்கியூசபிளோ அதே தான் சேவையை வழங்கக்கூடியவருக்கும் இருக்க முடியும். அப்போ கன்சென்ட், இசைவுன்றது இப்போ திருமணங்களை பற்றி பார்ப்போம். One time consent is not a life time consent. ஒரு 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 விஷயத்துக்கு வந்து சம்மதம் தெரிவிச்சிட்டாரு அப்படின்னா அது வாழ்நாள் முழுக்க லைஃப் டைம் இன்சூரன்ஸ் கிடையாது. Is maybe ஒரு அசம்சன். அதே போல தான் கன்சென்ட்ன்றதை சர்வதேச நாடுகளில் இன்டர்நேஷ்னல் லா இது வந்து ஒரு ஸ்டேட்டிக்கான டிசிப்ளின் கிடையாது. கன்சென்ட்ன்றது ஒரு டைனாமிக், ஒரு எவல்யூஷனரி ப்ராசஸான சயின்ஸ். ஒரு உதாரணத்துக்கு மேரேஜை சொன்னேன். அப்போ டியூ கோர்சஸ் ஆஃப் டைம், அது ஒரு கன்சென்ட் நம்ம ஆரம்பத்தில் கொடுக்குறோம். அது போகிற போக்குல எப்படி மற்றவர்கள் தன்னோட தேவையில், தரத்தில், சேவையில் அல்லது அவங்களோட ரோல், அவங்களோட கடமையை எப்படி செய்கிறாங்கன்றதை பார்த்து தான் அந்த கன்சென்ட்டை இசைவை நம்ம தொடர்றதா வேணாமன்ற வாய்ப்பளிக்கும். ரீசனபிள் ஆப்பர்ச்சுனிட்டின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரூல் ஆஃப் லாவில் சர்வதேச அளவில். ஒருவர் தரப்பு வாய்ப்பு, ஒருவர் தரப்பை கேட்பதற்கான வாய்ப்பு என்பது இந்த கன்சென்ட் இசைவுன்றதில் one time consent is always consent. Shakespeare சொல்கிற மாதிரி ஒன்ஸ் மேரேஜ் is always மேரேஜ்ன்ற மாதிரி கன்சென்ட் எடுத்துடக்கூடாது. ஸோ கன்சென்ட் இசைவுன்றது ஆபினிசியோ கன்சென்ட் அப்படின்னா ஒரு தொடக்கத்தில் நீங்கள் கன்சென்ட் கொடுத்துட்டீங்க, சம்மதம் தெரிவிச்சிட்டீங்க, அதனால் நீங்கள் எங்கள் மேலே எதுவும் கிரிமினல் வழக்குகளோ சிவில் வழக்குகளோ காம்பன்சேஷன் நஷ்டஈடோ கேட்கக்கூடாதுன்னு ஒரு தனிநபர் சொல்வதும் தவறு, ஒரு தனியார் நிறுவனமோ அல்லது அரசு சார்ந்த நிறுவனங்களோ சொல்கிறது தவறு. ஆபினிசியோ கன்சென்ட்டாக அப்சல்யூட் கன்சென்ட்டாக முழுமையான கன்சென்ட்டாக எடுத்துக்கிறதுனால வரக்கூடிய மிஸ் இன்டர்பிரட்டேஷன் இது. அப்போ ப்ரொக்னோசிஸ் ஆஃப் கன்சென்ட்டுன்னு இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த டேர்மை பரவலாக்கிட்டு இருக்குது. It's evolutionary science law. Crime எப்படி எவர் கிரீன் எவல்யூஷனரி மைக்ரோ ஆர்கானிசமோ அதே போல் தான் எல்லா ஃபீல்டுமே. ஸோ அப்படி இருக்கும்போது abinitio consent, one time கன்சென்ட்டை வந்து நம்ம எப்படி லைஃப் லாங் கன்சென்ட்டாக எந்த விஷயத்துக்குமே நம்ம எடுத்துக்கிற முடியாது. அதே போல் அப்போ அதுக்கு மாற்றாக இருக்கக்கூடியது ப்ரக்னோசிஸ் கன்சென்ட். ஒரு பீரியாட்டிக்கல் செக்கப் பண்ணுறோம்ல ஒரு டாக்டர்கிட்ட போய், அதே போல் ஒரு சம்மதம் ஒரு விஷயத்தில் நாம் தெரிவித்திருந்தாலும் கூட அதை பீரியாட்டிக்கலாக நம்ம செக் பண்ணி செக் பண்ணி அவர்கள் சரியாக நடந்து கொள்கிறார்களா என்பதை பார்த்து தான் அந்த கன்சென்ட் சம்மதம் தொடர முடியும், தொடர வேண்டும், தொடரும் அப்படின்றது தான் ப்ரக்னோசிஸ் ஆஃப் கன்சென்ட். அன்னை தெரசா பிறந்த I think செக்கோஸ்லோவேக்கியாவில் இன்னும் கம்யூன் அப்படின்ற ஒரு நிர்வாக முறை இருக்கிறது. அங்கே வந்து கன்சென்ட், அங்கே இருக்க பீப்புள் வந்து இப்போ எப்படி நம்ம குடவோலை முறையில் தேர்ந்தெடுக்கிறோம் பொதுமக்களை, மக்களாட்சியை, அதுபோல் அவங்க யாரை தேர்ந்தெடுத்தாலும் எந்த சேவையை செஞ்சாலும் எந்த பொருளை விற்றாலும் கூட அங்கே கன்சென்ட்டுன்றதை வந்து ஒன் டைம் கன்சென்ட்டாக எடுத்துக்கிற மாட்டாங்க. இப்போ 1 இயருக்கு கன்சென்ட் இசை ஒருத்தர் கொடுத்துருக்காருன்னா எந்த ஒரு நிகழ்வுக்குனாலும் அதை பீரியாட்டிக்கலாக they are verifying. நீங்கள் கன்சென்ட் கொடுத்துட்டீங்க, நான் சரியாக செயல்படுறேன்னா அப்படின்ற செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி, செல்ஃப் அக்கௌண்டபிலிட்டியை உணர்வது மட்டும்தான் ஆபினிசியோ கன்சென்ட் அப்படின்ற. ஆரம்பத்தில் நீ சம்மந்தம் கொடுத்துட்டு அதனால் அதோட பின் விளைவுகளுக்கு நீ தான் பொறுப்பு. ஒரு சரவெடியை பற்ற வச்சுட்டு அல்லது ட்ரெயினோட கடைசி பெட்டியை பற்ற வச்சுட்டு அதனால் அதோட தொடர் விளைவுகள் நாம் யாரும் தடுக்க முடியாதுன்றது டாட்ஸில் தீங்கியல் சட்டத்தில் முற்காலத்தில் இருந்த principle. But nowadays evolutionary process, ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்த அறிவு சார்ந்த நாகரிக வளர்ச்சி அடைந்த சர்வதேச நாடுகளில் இருக்கக்கூடிய மனிதவள மேம்பாடு பற்றிய புரிதல் உடையவர்கள் கன்சென்ட் ஆபினிசியோ கன்சென்ட்டாக இருந்தாலும் due process of course of action, there will be a cause of action, it should be a dynamic process. அது வந்து ஒரு இயங்கியல் தன்மையுடைய தொடர் நிகழ்வு. தொடர் நிகழ்வுக்கு நம்ம எப்படி ஒரு கன்சென்ட்டை சொல்ல முடியும்? ஸோ அதை பீரியாட்டிக்கலாக மானிட்டரிங் பண்ணுவதும், பீரியாட்டிக்கலாக self accountability, self responsibility both side, ரெண்டு தரப்பினருமே பொறுப்பேற்றுக் கொள்வதும், அதை சரி செய்து கொள்வதுமாக கன்சென்ட்டை தொடர்றதா வேணாமா? இப்போ அக்ரின்னு கொடுக்கலாம் வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில் நம்ம அக்ரி அக்ரின்னு பேஜ் பேஜாக கொடுத்துட்ருக்கோம். ஒரு பேங்க் லோன் கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னா நம்ம எல்லாத்துலேயும் அத்தனை பக்கத்துலையும் கையெழுத்து போடுறோம். பார்த்தா குட்டி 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 எழுத்து ஹைப்போதெட்டிகேஷன் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அப்போ excuse ignorance of law is not excusable தான். கேவியட் எம்ப்டார் வெளிப்பட தான் இருக்கணும். பட் அந்த கன்சென்ட் யாருக்காக கொடுக்கப்பட்டது? ஆபினிசியோ கன்சென்ட். அப்போ அதோட ப்ரக்னோசிஸ் ஆஃப் கன்சென்ட்னு ஒன்று இருக்கும்ல எவல்யூஷனரியாக. அவங்க ஆரம்பத்தில் சொல்கிற பிரின்சிபல் அமௌண்ட்டும் இன்ட்ரெஸ்ட்டையும் விட்டுட்டு க்ரோத் ஆஃப் ரேட் எக்கனாமிக்கல் லெவலில் ஷேர் மார்க்கெட் கூடுதுன்னு சொல்லிட்டு க்ரோத் ஆஃப் ரேட்டை வட்டி விகிதத்தை கூட போடும்போது பாதிக்கப்பட்டவன் என்ன செய்வான்? ஸோ கன்சென்ட் இசைவு என்பது ஆபினிசியோ கன்சென்ட்டாக மட்டுமே இருக்கணும் அப்படின்றது கிடையாது. வெர்சஸ் ஆஃப் ப்ரக்னோசிஸ் ஆஃப் கன்சென்ட்டை பார்க்கணும் during the course of that continuous action. எப்படி ஆர்டினரி ப்ரூடென்ட் மேனுக்கு வந்து ஒரு பர்சன் சவுண்டு மைண்டாக இல்லையான்றத அந்த அக்கரன்ஸ் நடக்கும்போது அவன் ஓரியன்டேஷனாக இருந்தானா அப்படின்ற அளவுக்கு லாவோட சைக்காலஜிக்கலும் சயின்ஸும் ஜெனட்டிக்கலாகவும் எவல்யூஷனரி அடைஞ்சிருக்கப்ப கன்சென்ட்ன்றதும் ஆபினிசியோ consent vs prognosis கன்சென்ட்ன்ற ஒரு நிலையை அடைந்து கொண்டிருக்குது. அப்போ டிஜூரேவாக இருக்க ஏற்கனவே எழுதப்பட்ட சட்டங்கள் மூலமாக அங்கே ஒரு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், கடமைகள் உரிமைகள் இருக்கும். இப்போ நான் சொல்கிறது டிஃபேக்டோ. இதெல்லாம் வந்து கன்சென்ட் இசைவுன்றது வந்து டிஜூரோவை நம்ம முழுசாக சொல்லிட முடியாது. கன்சென்ட்ன்றது நம்ம ஆரம்பத்தில் கொடுத்துருப்போம். எதிர்த்தரப்பினரோ எதிர் நிறுவனமோ பொருளோ சேவையோ பாதிக்கப்படும் போது நம்ம அதை வீனிங் பண்ணிக்குவோம், வித்ட்ரா பண்ணிக்குவோம். பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆக்ட் கூட நாம் வந்து திரும்ப வித்ட்ரா பண்ணிக்கலாம் அவங்கள, அவங்க சரியாக செயல்படலாம் அப்படின்றது தான் ஒரு உதாரணம். அன்னை தெரசா பிறந்த நாட commune voting call backing of people's representatives சொல்கிறாங்க. ஸோ அதே போல் ab initio versus consent versus prognosis of கன்சென்ட்ன்றது எப்பயுமே சயின்டிஃபிக் எவல்யூஷனரி ப்ராசஸாக ப்ரொக்னோசிஸ் ஆஃப் கன்சென்ட், ஒரு செயலோ நபரோ அவர்கள் தொடர்ச்சியாக எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை பார்த்து தான் ஒரு கன்சென்ட் இசைவு தொடர வேண்டுமே தவிர one time consent is for all the consequences of that கன்சென்ட்ன்றது old settled principle. Now over ruling வந்து ஆபினிசியோன்ற கன்சென்ட்டை ஓவர் ரூலிங்காக இருக்கக்கூடியது இன்டர்நேஷ்னல் லாவை அபைட் பண்ணக்கூடிய எல்லா கண்ட்ரீஸ்லையும் prognosis based, periodical evolutionary based, periodical monitoring based இருக்கக்கூடிய ப்ரக்னோசிஸ் கன்சென்ட் தான் now evolutionary, especially in knowledge process outsourcing era. Feel is that's the health. Go ahead, rule your own arena. Thank you.